நான் உங்கள் Jamuna. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? என்னுடைய காணொலியை முதன் முதலாக பார்ப்பவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை அமர்த்தவும், அத்துடன் உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடவும். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை பற்றி தான் கதைக்கலாம் என்று வந்திருக்கிறோம். ஒரு விழிப்புணர்ச்சியான ஒரு கருத்து கண்ணோட்டம். நாங்கள் எப்படி இதை செய்ய போகிறோம், எப்படியான கருத்துக்களை கூட வந்திருக்கிறோம் என்றால், என்னுடைய காணொலியில் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய விதமான ஒரு விழிப்புணர்ச்சியான ஆலோசனைகளும் குக்கிங் லைஃப் வீடியோக்களும் லைஃப் ஸ்டைல் வீடியோக்களும் தான் நான் கூடுதலாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் எனக்கு அந்த முடி வளர்கிற சம்பந்தமான ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அதை நீங்கள் குறைவாகத்தான் பார்த்துருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த காணொலியை பார்க்கையும் அதை நான் லிங்கையும் போட்டுக்கிறேன். கண்டிப்பாக அந்த முடி வளர்ச்சியும் முடி உதிர்தலையும் எப்படி தடுக்கலாம்ன்ற அந்த வீடியோ போய் பாருங்க. அது எந்த அனுபவ வாயிலாக உண்மையைத்தான் நான் அதில் போட்டிருக்கேன். ஒரு பொய்யான விஷயங்களை போடணுன்ற அவசரம் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், ஒரு மீடியா வந்து ஒரு சரியான ஒரு மக்களை சென்றடைகிற ஒரு ஊடகம். அது மக்கள் கண்கள் ஊடாகவே அவைகள் காட்சிகளை அந்த பொருட்களையும் பார்க்கும்போது அவைக்கு உண்மையாகவே அந்த ஒரு அந்த செயல்லையோ அந்த விஷயத்தில் அவைகள் உண்மையாகவே உண்மைத்தன்மையை உணர்கிறார்கள். அதால் இந்த நான் உண்மையிலேயே உண்மையான விஷயங்களை நான் தெரிவு செய்து என் அனுபவ ரீதியாக உண்மையாகவே கற்றறிந்து உண்மையாகவே தெரிவு செய்த ஒரு விஷயங்களையும் உங்களுக்கு தரலாம்ன்றதுல எனக்கு சந்தோஷம் இருக்கிறது. அந்த வகையில் தான் அந்த முடி வளர்ச்சிக்கு சம்பந்தமான அந்த வீடியோ போட்டிருந்தேன் நான். ஆடியோவில் அதை போய் பார்த்துட்டு எனக்கு ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கோ. தொடர்ச்சியாக நீங்கள் இந்த 6 மாதத்துக்கு முடி எப்படி உதிராமல் தடுக்கலாம், எப்படி நாங்கள் அதை கட்டுப்படுத்தலாம், முடி எப்படி வளர்ச்சியை தூண்டலாம் என்ற சம்பந்தமாக சகல விதமான விவரங்களையும் அதில் கொடுத்துருக்கிறேன். அதோட இன்றைக்கு நான் ஒரு புதிய விஷயம், இன்றைய இளைய தலைமுறையினர்களுக்கிடையே இருக்கின்ற ஒரு சரியான மிக வேகமான அவசர காலமான அவசர வாழ்க்கையில் எப்படி எங்களுடைய ஒரு இந்த இளைய சமுதாயத்தில் ஒரு கர்ப்பிணி தாயாக தாய்மை அடைகின்ற ஒரு பெண் இப்படியான காலங்களில் அவள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளும் அவை செய்ய வேண்டிய செயல்பாடுகளும் ஒரு குழந்தையை ஆரோக்கியமாக பெற்றெடுப்பதுன்றது எல்லாருடைய கடமையும். அதே தாய்மைக்கு ஒரு தாய்க்கு ஒரு மிக முக்கியமான கடமை, முழு பங்கும் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு மிஷினரியான உலகத்தில் எப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் எத்தனையோ சவால்களுக்கு மத்தியில தான் நாங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டியது இருக்கிறது. அப்போ அந்த குழந்தைகள் பெற்றெடுக்கும் வரை இருக்கிற அந்த கர்ப்ப காலங்களில் நாங்கள் ஒவ்வொரு தாய்மாரும் என்ன மாதிரியான பொறுப்புகளையும் விழிப்புணர்ச்சிகளோடையும் இருக்க வேண்டியிருந்ததுதான் இந்த காணொலியின் ஒரு சாராம்சமாக இருக்க போது நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். தாய்மை என்பது ஒரு அற்புதமான ஒரு நிலைமை. அதற்கு என்று பல வழிகளில் நாங்கள் இறைவனையும் கும்பிட்டு கொண்டு தான், கடவுளின் பிரார்த்தனையோடு தான் நாங்கள் ஒவ்வொரு குழந்தைகளையும் பெற்றெடுக்க வேணும். அப்போதான் அதுக்கு அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் அந்த காலத்தில் ஒரு ஒரு பெண் தாய்மை அடைந்த பிறகு அந்த 3 மாதங்களில் அவக்கு கட்டாயமாக அநேகமான பெண்களுக்கு, சிலருக்கு, எல்லாருக்கும் வேண்டிய சில பேருக்கு சத்தி, தலை சுற்று, வயிற்று பிரட்டல், அப்படி வயிற்று உடல் சோர்வுகள், அப்படி பல விதமான மாற்றங்கள் இந்த உடல் நிலைமையில இந்த 3 மாதங்களும் அவைக்கு அப்படியான உபாதைகளை கொடுக்க தொடங்கும். இந்த காலங்களில் வாய்க்கு இதமான புளிப்பான சாப்பாடுகள், மாங்காய் போன்ற உணவுகளை தான் சில பேர் விரும்பி உண்பார்கள். இது 3-4 மாதங்களுக்கு எந்த உணவும் அவைகளால் சில பேரால் உட்கொள்ள முடியாது. அநேகமாக 80% ஆட்கள் இப்போ கர்ப்ப காலங்களில், தாய்மடைந்த காலங்களில் இவைக்கு வாந்தி இருக்கிறதாகவும் சோர்வு இருக்கிறதாக தலை சுற்றி இருப்பதாகவும் தான் கூறுவார்கள். சில பேர் மிகவும் வித்தியாசமானவர்களும் இருக்கின்றார்கள். அந்த இருப்பினும் இப்படியான காலங்களில் நாங்கள் அவதானமாக இருக்க வேணும். ஓடுறது, பாயிறது, குதிக்கிறது அப்படியான வேலைகளை நாங்கள் அடுத்து அந்த காலங்களில் செய்யக்கூடாது. இந்த அடுத்து வருகின்ற மாதங்களில் ஓரளவு சக்தி குறைஞ்சிடும். சக்தி குறைஞ்சதுக்கு பிறகு அடுத்த 4 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு பிறகு இவங்களால் சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்கும். அப்போ ஓரளவு அப்பையும் சோர்வும் சக்தியும் இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் களைப்புகள் இருந்தாலும் கூட அந்த காலங்களில் வடிவாக சாப்பிடலாம். மிச்சம் பிறகு வருகின்ற காலங்களில் அவை நல்ல வடிவாக சாப்பிடலாம். சில வகையான சில பேருக்கு சில வகையான உணவுகள் சில பேருக்கு கூடுதலாக விருப்பமாக இருக்கும். சில பேருக்கு உரைப்பு சாப்பாடு, சில பேருக்கு புளிப்பான சாப்பாடு, சில பேருக்கு அதிகளமான இனிப்பான சாப்பாடு, அப்படி சில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக அவர்கள் கூடுதலாக அந்த கர்ப்ப காலங்களில் விரும்புவார்கள் கூடுதலான சாப்பாடை. அது அப்படியான சாப்பாடுகளை நாங்கள் வேண்டி சாப்பிடலாம் அவைக்கு நாங்கள். ஆனால் இப்போ இந்த காலப்பகுதிகளில் தாய்மார்கள் இப்படியான காலங்களில் கர்ப்ப காலங்களில் கட்டாயமாக கர்ப்பிணி தாய்மார்கள் பப்பாசி பழம், அன்னாசி பழம், ஒடியல்மா அப்படியான உணவுகளை சாப்பிடவே கூடாது. அறவே நாங்கள் அதை சாப்பிட்டால் நல்ல குழந்தைகள வளர்ச்சிக்கும் குழந்தைக்கும் தாய்க்கும் சரியான ஆபத்தை கொடுக்கும். அப்படியால் நாங்கள் அப்படியான சாப்பாடுகளை கட்டாயமாக நாங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த காலங்களில் மிகவும் பெண்கள் தாய்மார்கள் மிக அவதானமாகவும் கவனமாகவும் நடக்க வேணும். மற்றது பாரமான பொருட்களை தூக்கக்கூடாது, ஓடக்கூடாது, பாயக்கூடாது, இப்படியெல்லாம் கவனமாக இருக்க வேணும். இப்போ நாங்கள் ஒரு இடத்துல இருந்துட்டு ஒழும்பிக்கையும் கூட நாங்கள் ஒரு கையை ஊண்டித்தான் நாங்கள் ஒழும்ப வேணும். கொஞ்சம் மிகவும் அவதானமாக மிகவும் நிதானமாக அவசரப்பட்டு ஒழும்பி பாஞ்சடிச்சு உழம்பக்கூடாது, நிதானமாகத்தான் உழம்பணும். அது எங்கள உடல் நலத்துக்கு நல்லதாக அமையும். பாஞ்சு திடீரென்று ஒழும்பி விழுந்து ஒழும்பி மற்றது இப்போ ஒரு தற்செயலாக யாராவது திடீரென்று கூப்பிட்டா கூட நாங்கள் அதுக்கு மெதுவாகத்தான் நிதானமாக கண்ணை முழிச்சு ஓமன்னு சொல்லி கூப்பிடணும். அதை கூப்பிடுறவையும் யோசிக்கணும். இங்கே ஒரு கற்பனை தாயே இருக்கிறா, நாங்கள் சத்தமாக போடக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். இந்த காலங்களில் தாய்மார்கள் அமைதியான நல்ல பாடல்கள், நல்ல இனிமேஸ்கிதமான நல்ல பாடல்களை கேட்கலாம், புத்தகங்கள் நல்ல புத்தகங்களை நல்லா வாசிக்கலாம். மற்றது மிகவும் அழகான படங்களை, குழந்தை படங்கள், இயற்கையான இயற்கைக்கு அழகா இயற்கை காட்சிகளோட கூடிய படங்களை கூட அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் அவனை பெட்ரூம்லேயோ ஹால்லையோ அவை கொழுவிட்டு அந்த படக்காட்சிகளை பார்க்குறதும் கூட எங்கள் அவனை மனசுக்கு மிகவும் அமைதியாகவும் நல்ல நிதானமாகவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், ஒரு உற்சாகம் ஊட்டுறதுக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக இந்த காலங்களில் நல்ல விதமான உணவுகளை சாப்பிட வேணும், நல்ல சத்துள்ள உணவுகளை சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேணும். அப்போ குழந்தைக்கு கட்டாயமாக அந்த ஆரோக்கியமான உணவு போய் சேரும். இதுலேயும் நாங்கள் கூடுதலாக நாங்கள் இப்போ குழந்தையின் தலைமையில நல்ல வடிவாக வளரணுமெண்டா மற்றது கருவேப்பிலை, பொன்னாங்கானி, வெள்ளாறு போன்ற உணவுகளை நாங்கள் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நல்ல பால், தயிர், மோர் அதுகளை சேர்த்துக்கொள்றதன் மூலம் குழந்தைக்கும் எங்களுக்கும் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். மற்றது எப்படி எல்லாமே நல்ல ஆரோக்கியமான உணவு, பழங்கள் நிறைய நிறைய வகையான பழங்களை சாப்பிடலாம். மற்ற இந்த காலங்களில் நாங்கள் மிகவும் கொதிக்க கொதிக்கவோ சுட சுடவோ சாப்பாடுகளை சாப்பிடக்கூடாது. நல்ல குளுமையாக ஆற வச்சு நிறைய நல்லா ஆறின பிறகு தான் சாப்பாடுகளை சாப்பிட வேணும். அது வந்து குழந்தையின் முடி வளர்ச்சிக்கு, மூளை வளர்ச்சி அதற்கு மிகவும் நல்ல நல்ல பாதுகாப்பாக இருக்கும். அதனுடைய அதில் நீங்கள் நல்ல கவனமாக இருக்கணும். இப்போ எல்லாம் நிறைய பேர் வேறு நாடுகள்லேருந்து, ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து திருமணம் முடித்து இங்கே வெளிநாடுகளுக்கு வந்தால் அவிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கோ இதை கேட்குறதுக்கோ ஆட்கள் இல்லாமல் இருக்கும். அப்படியான நேரங்களை நீங்கள் இந்த வீடியோ மேலே பார்த்தா உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்குமென்று தான் நினைக்கிறேன். மற்றது ஆரோக்கியமான உணவுகளை நாங்கள் கட்டாயம் எடுக்கணும். குழந்தையின் வளர்ச்சியை கட்டாயமாக நாங்கள் போய் 1.5 மாதம் ஒருக்கா, 2 மாதத்துக்கு ஒருக்கா டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணி கட்டாயம் எங்களுக்கு தேவையான இப்போ சாப்பாட்டை விடவும் மேலதிகமான இரும்பு சத்துக்கள், அயன் சத்துக்கள், விட்டமின்ஸுகள் உங்களை உடம்புக்கு தேவையாக இருக்கும். அப்போ அந்த விட்டமின் குளிசைகளையும் டாக்டர்கிட்ட ஆலோசனையோட, அது டாக்டர்கிட்ட ஆலோசனையோடு எங்களுக்கு என்னென்ன சத்தான குளிசைகள் தேவை என்பதையும் நாங்கள் செக்கப்புக்கு போகணும். அது குளிசையில் போய் எடுத்துக்கொள்றதும் மிகவும் நல்லது இப்படியான காலங்களில். மற்ற கட்டாயமாக இந்த காலங்களில் வாய்வு தொல்லை இருக்கும், வாய்வு பிடிப்பு, வாய்வு தொல்லை அப்படியான இதுகள் இருக்கிறபடியால் இந்த வாய்வுக்கு கட்டாயம் இஞ்சி, உள்ளி, வெந்தயம், மல்லி, நற்சீரகம், மிளகு ரசம் வச்சு குடிக்கலாம். மற்றது சரக்கு கறின்னு சொல்லி சரக்கு கறி வச்சு சாப்பிடலாம். நல்ல மீன் இல்லாட்டி முருங்கைக்காய், அப்படி மிரக்கறி சாப்பிட்றாக்கள் முருங்கைக்காய், மற்ற கத்திரிக்காய், வாழைக்காய் அப்படியான சாப்பாடுகளை போட்டு மரக்கறிகளை போட்டு நல்ல சரக்கு கறி வச்சு சாப்பிட்றதும் எங்களுக்கு இவியல் வாய்வு தொல்லைகளுக்கு மிகவும் நல்ல ஒரு மருந்து. மற்ற கர்ப்பிணி காலங்களில் தாய்மார்கள் இப்போ சண்டை சச்சரமான பிரச்சனையான இடங்களுக்கு போகக்கூடாது, பிரச்சனைகளை பார்க்கக்கூடாது. அது கூட அது குழந்தையை பாதிக்கும். இப்போ நாங்கள் அப்படி பதட்டப்படுறது, பயப்படுறது அப்படியான விஷயங்கள் எங்களை குழந்தையை பாதிக்கிறதுக்கான 100% பாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அப்போ நாங்கள் அதுலேயும் கவனமாக இருக்கணும். மற்றது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்னா பழைய உணவுகளை கண்டபடி சாப்பிடக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிடக்கூடாது. இந்த கர்ப்பிணி காலங்களில் மிக மிக அவதானமாக இருக்க வேணும். மற்ற டின் சாப்பாடுகளை சாப்பிடக்கூடாது. டின்னு அல்ல வார ரெடிமேட் சாப்பாடுகளை கூடுதலாக தவிர்க்க வேணும். எங்களால் இயன்ற அளவு நல்ல சாப்பாடுகளை நாங்கள் செய்து சாப்பிட வேணும். மற்றது இப்படியான காலங்களில் கட்டாயமாக மது அருந்தல், சிகரெட் பிடிக்கிற அப்படியான பழக்கம் இல்லை. சிகரெட் குடிக்கிறாக்கள் நாங்கள் குடிக்காட்டியும் கூட சிகரெட் குடிக்கிறாக்களுக்கு கிட்டே கூட நாங்கள் நின்றா அது எங்களுக்கு தான் கூடுதலான அஃபெக்ஷனை கொடுக்கும், எங்கள் பாதிப்பை கொடுக்குதுன்றபடியால் இப்படியான இடங்களில் கூட நீங்கள் நிற்காமல் இருக்கிறது தவிர்த்து கொள்வது. சண்டைகளில் இருந்து சத்தமான இடங்கள், இரசல்களான இடங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி அமைதியான இடங்கள்ல இருக்கிறது, அது கூட எங்களை குழந்தைகள வளர்ச்சிகளுக்கு உங்களுக்கு நல்லமாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாம் ஒரு அவசரமான நவீன யுகமான காலம். அதில் வந்து நிறைய குழந்தைகளுக்கு நிறைய நிறைய பிரச்சனைகளோடு தான் குழந்தைகள் பிறக்கிறார்கள். அப்போ நாங்கள் அதை அடிக்கடி டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணுறது, மற்றது அதில் குழந்தைக்கு தேவையான சத்துணவுகளை கொடுக்குறது, மற்றது குழந்தைக்கு ஒரு இதமான நல்ல ஒரு சுமுத்தான ஒரு நல்ல ஒரு இயற்கையோடு அண்டிய ஒரு நல்ல நேச்சுரல் லைஃபோட எங்களை மனசை நல்லா அமைதிப்படுத்துறது. மற்ற இந்த காலங்களில் கட்டாயமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், புத்தகங்களை வாசிங்க, நல்ல ரேடியோக்களை கேளுங்க, நல்ல மியூசிக்கில் கேளுங்க, மற்ற நல்ல மனிதர்களோட நல்ல ஆரோக்கியமான கலந்துரையாடல் உரையாடல்களை உரையாடுங்கோ. அது கூட எங்களுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அந்த பிள்ளை எங்கள் வயிற்றில் இருக்கிற குழந்தை வந்து நாங்கள் கதைக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் அது கேட்கும். நாங்கள் பயப்பேக்கு அதுவும் பயப்படும். அப்போ அது பயப்படைக்கும் அது கூடாது. அப்படியால இப்படி ஒரு அமைதி, இப்படியான ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அவேர்னஸுக்கு தந்திருக்கணும். உங்களுக்கு மேலும் இது சம்மந்தமான இதுக்கு வேறு என்ன சாப்பாடுகளோ இல்லாட்டி இதுக்கு சம்மந்தமான ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இல்லாட்டி நான் எனக்கு தெரிஞ்ச எங்களை பெரியாக்கள்கிட்ட கதைச்சும் நான் என்ன செய்யலாம் இப்படியான பிரச்சனையான காலங்கள்னு சொல்லி கேட்டுப்பாருங்க. மற்ற உணவுகளில் கவனமாக இருங்கோ, சாப்பாடில் கவனமாக இருங்கோ, மன அமைதியில் கவனமாக இருங்கோ, இயற்கையோட ஒன்றி இருங்கோ.
நல்ல கலந்துரையாடல், நல்ல ஆரோக்கியமான விழிப்புணர்ச்சியான நல்ல நியூஸ்களை வாசிங்கோ. நாங்கள் இந்த காலங்களில் என்னத்தை கேட்குறோமோ, என்னத்தை வாசிக்கிறோமோ, என்னத்தை திங்கிறோமோ അതിൻ്റെ பிரதிபலிப்பாக தான் அந்த குழந்தையோட வளர்ச்சியும் குழந்தையும் கூடுதலாக விருப்பமாக இருக்கும். இப்போ எனக்கு ஒரு ஆள் சொல்லிச்சுது, தான் தனக்கு அந்த மெக்கானிக் கூட விருப்பம்னு சொல்லி. இப்போ தன்னை மகனும் தன்னை மாதிரியே அளவு அந்த இதுகளோட என்ன மெக்கானிக் ஸ்க்ரூ டிரைவரும் கையுமா தான் 2 வயசாலே ஸ்க்ரூ டிரைவரும் கையுமா தான் திரிகிறாருண்டா. அப்போ அவன் அப்பாவுண்ட அப்பா அம்மாண்ட நடவடிக்கைகளை பார்த்து தான் பிள்ளைகள் ஒப்சர்வ் பண்ணி வயிற்றுக்குள்ளேயே வயிற்றில் இருக்கும் பொழுதே குழந்தைகள் ஒப்சர்வ் பண்ணி தான் அவைகள் வளருவினம். அந்த வளர்ச்சி வந்து கட்டாயமாக அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தர வேணும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Jamuna.